இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா மட்டும்தான் நான் அதை பற்றி பேச முடியும், பேசணுங்கிற ஆர்வமே எனக்கு வரும். நான் இயற்கையை பற்றி தெரிஞ்சிக்கவே இல்லை, அதாவது இயற்கையை பற்றி உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறணுங்கிற ஆர்வமே வராது. நான் இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு பிரியாணி, பரோட்டா இப்படிலாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையே வராது. அதை பற்றி நான் பேசவே மாட்டேன். எனக்கு இப்போ நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன், அப்புறம் எடிட்டிங் பண்ணணும், அப்புறம் அப்லோட் பண்ணணும், யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும், அதை பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குது. ஒரு நாள் முழுதும் எனக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. அப்போ இதையெல்லாம் செய்யணும் அப்படின்னா இது எல்லாமே என்னுடைய நோக்கம் பார்த்திங்கன்னா மற்றவங்கள மாதிரி கிடையாது. பிறருடைய நோக்கம் மாதிரி என்னுடைய நோக்கம் கிடையாது. பிறருடைய லட்சியம் மாதிரி என்னுடைய லட்சியம் கிடையாது. பிறருடைய நோக்கங்கிறது இயந்திர அறிவியல் உலகத்தை சார்ந்தது. நான் சொல்கிறேன் என்னுடைய லட்சியங்கிறது வந்து இயந்திர அறிவியல் உலகத்தை மறுப்பது. அப்புறம் இயந்திர அறிவியல் உலகத்திற்கு மாற்றாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ அந்த உலகத்தை பற்றி பேசணுன்னா அதற்கேற்ற உணவு முறையை நான் சாப்பிட்டா மட்டும்தான் அந்த உலகத்தை பற்றி பேச முடியும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி பேசணுன்னா அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு உணவு முறை ஒன்று இருக்குது, மனித உணவுகள். அப்போ அந்த மனித உணவு முறையை நான் பின்பற்றணும். அப்போ தான் என்னால் இந்த மாதிரி வீடியோ போடுறது, எடிட்டிங் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, கரெக்ஷன் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. இது எல்லாத்தையும் நான் பண்ணணும் அப்படின்னா நான் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சாகணும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், இன்னும் நிறைய கட்டுப்பாடுகளை நான் கடைபிடிக்க வேண்டியிருக்கு. கடைபிடிச்சா மட்டும்தான் என்னுடைய இந்த வேலையை நான் செய்ய முடியும். அப்போ எல்லாருமே என்ன உணவு கட்டுப்பாடு நான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம் எதுவும் சாப்பிட மாட்டேன். சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் என் வேலையை செய்ய முடியும். அப்போது ஒரு லட்சியவாதி அப்படி இருந்தால் தான் லட்சியத்தை அடைய முடியுமா? அப்போது அவர் நிறைய லட்சியவாதிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன வந்து மாமிசம் சாப்பிடலையா? சாப்பிட தானே செய்கிறாங்க. அவங்களும் லட்சியவாதி. அவங்களுடைய லட்சியம் வேறு, என்னுடைய லட்சியம் வேறு. என்னுடைய லட்சியம் என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. இந்த இயந்திர அறிவியல் உலகை முற்றிலும் மறுத்துவிட்டு இது வந்து செயலிழக்க போகுது. எதிர்வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அது பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது பற்றி நானே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கே ஒரு கட்டுப்பாடு தேவை. எனக்கு என்னிடமிருந்து நான் அது பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி என்கிட்ட இருந்து, என்னுடைய மூளையிடமிருந்து நான் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றிய உண்மைகளை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நான் செய்ய வேண்டிய கடமை தான் அந்த உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி. இப்படிப்பட்ட கடமைகளை நான் செஞ்சால் மட்டும்தான் உணவு கட்டுப்பாடு, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். தானியத்தை சாப்பிட்டா எனக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையே வராது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையே வராது. மெத்தனமும் சோம்பேறித்தனமும் தான் அதிகரிக்கும். நான் இந்த மாதிரி வீடியோலாம் போடணும் அப்படி எடிட்டிங் பண்ணுற வேலை எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன். அப்படியே போட்டுருவேன். அப்படியே போட்டு அதனால தான் வந்து அப்போ நான் கட்டுப்பாடோடு இருந்தால் மட்டும்தான், உணவு கட்டுப்பாடு, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். அதை சாப்பிட்டா மட்டும்தான் என்னால் வந்து இந்த வேலைகளெல்லாம் செய்ய முடியும். சோம்பேறித்தனம் இல்லாமல், தடை இல்லாமல் தொடர்ந்து நாள் முழுதும் இந்த வேலைகளை என்னால் செய்ய முடியும். எடிட்டிங் பண்ணுறது, அப்புறம் வீடியோ பதிவு பண்ணுறது, 10 வீடியோ டெய்லி பதிவு பண்ணணும், அப்புறம் அதை எடிட் பண்ணணும், அப்புறம் அதை வந்து அப்லோட் பண்ணணும், அப்புறம் வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணணும். இப்படி நிறைய வேலைகளை பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் இப்போ இன்னும் வேறு கவிதை புத்தகம் வேறு எழுதி வச்சுருக்கேன், அது வேறு டைப் அடித்து வச்சுருக்கேன், அது வேறு கரெக்ஷன் பண்ணணும். மனித கவிதை, அந்த மனித கவிதை நூலை வெளியிட வேண்டும், அல்லது யூடியூப்பில் வெளியிட்டுடலாமா அப்படின்னு கூட ஒரு யோசனை இருக்குது. புத்தகமாகவும் கண்டிப்பாக வெளியிடணும். இப்படி ஏகப்பட்ட வேலைகளை நான் செய்யணும் அப்படின்னா அதற்காக நான் செய்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த வேலைகளெல்லாம் தானாகவே நடக்கணும், தடை இல்லாமல் நடக்கணும்னா நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு ஆதரவான உணவுகளை நான் சாப்பிடக்கூடாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு அங்கே அந்த வாழ்க்கையில் மனுஷங்க என்ன மாதிரியான உணவு கொள்கையை கடைபிடிப்பார்கள், மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவார்கள். அந்த மனித உணவுகளை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். அப்போ தான் என்னால் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும் தடை இல்லாமல். அந்த வேலைக்கும் அந்த இயற்கையை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுன்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் என்ன உணவை சாப்பிடுவார்களோ அதை சாப்பிட்டால் மட்டும்தான் எனக்கு அந்த வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், அதை பற்றி பேச முடியும், அதை பற்றின வேலைகளை என்னால் செய்ய முடியும். அதனால் பிறருடைய லட்சியத்திற்கும் என்னுடைய லட்சியத்துக்கும் வேறுபாடு இருக்குது. அதனால் பிறருடைய உணவு முறைக்கும் என்னுடைய உணவு முறையோடும் ஒப்பிட்டு பார்த்தாலே அது தெரிஞ்சிடும். என்னுடைய லட்சியத்திற்கு ஏற்ற ஒரு உணவு முறை கண்டிப்பாக நான் சாப்பிட்டே ஆகணும். உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடித்தே ஆகணும். என்னுடைய லட்சியத்திற்கு ஏற்ற ஒரு உணவு முறை அதை நான் கடைபிடித்தால் மட்டும்தான் என்னுடைய லட்சியத்தை நோக்கி நான் முன்னேற முடியும். எல்லோரும் மாதிரியும் வந்து மாமிசம், முட்டை, மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு டீ குடித்தா கூட எனக்கு பால்லாம் எடுத்துக்கவே கூடாது. பால் குடிக்கக்கூடாது, மோர், தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா எனக்கு சோம்பேறித்தனம் வந்துடும், மெத்தனம் வந்துடும். அப்புறம் இந்த வேலையெல்லாம் இந்த வீடியோ போடுறது, எடிட்டிங் போடுறது இதெல்லாம் விட்டுருவேன். அப்படியே போட்டு போயிட்டே இருப்பேன். அப்படியே சோம்பேறித்தனமாக இருக்கும். ஒரே டிவி பார்த்துட்டே இருப்பேன், மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன், கிரிக்கெட் வேறு பார்த்துட்ருப்பேன். கிரிக்கெட்டு, IPL, புது புது படம் நிறைய இருக்குது. அப்போது இதெல்லாம் என்னை சுற்றி என்னை அடிமைப்படுத்துவதற்கு காத்துக்கிட்டு இருக்குது நிறைய விஷயங்கள். IPL, cricket, cinema, புது சினிமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் என்னை சுற்றி காத்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதிலேருந்துலாம் நான் தப்பிச்சு என் கடமையை நான் செய்யணும். எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது. அதெல்லாம் நான் செய்கிறதுக்கு எனக்கு உழைப்பு தேவை. அந்த உழைப்பை தூண்டுவதற்கு எனக்கு ஒரு உணவு கட்டுப்பாடு தேவை. அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சிட்டாலே போதும், நான் வந்து கொஞ்சம் விழிப்போடு இருப்பேன். கொஞ்சம் கூட சமரசத்துக்கு இடமே கிடையாது. இடமே இல்லாமல் தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. டீ, காஃபிலாம் குடிக்கக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தானியங்கள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதுதான் சாப்பிடலாம். இதை மட்டும்தான் சாப்பிடணும். இதை சாப்பிட்டா மட்டும்தான் என்னுடைய வேலைகளை நான் செய்ய முடியும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு வாழ்க்கை பற்றிய தகவல்களை சொல்கிற வீடியோ என்னால் போட முடியும். அதை பற்றி நிறைய வேலைகள், சில்லற வேலைகள், அது சார்ந்த சில்லற வேலைகள்லாம் என்னால் செய்யணும்னா எனக்கு உணவு கட்டுப்பாடு தேவை.
நமக்கு வந்து மனுஷங்களுக்கு வந்து இயற்கை பற்றிய உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியாமல் மூட நம்பிக்கைகள் ஏற்பட்டதுக்கு காரணமே நாம் வந்து உணவுகளை தவறாக சாப்பிட்டதுனால தான் காரணம். தானியங்களை சாப்பிட்டது, அப்புறம் வந்து மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் சாப்பிட முடியுமோ அதையெல்லாம் சாப்பிட்றது. அதனால தான் மூட நம்பிக்கைகளே ஏற்பட்டது. அதுவே ஒரு மூட நம்பிக்கை. எதை சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிட்டதே, அதெல்லாம் மனித உணவு. எதெல்லாம் மனித உணவுகள் கிடையாதோ அதையெல்லாம் மனித உணவுன்னு நம்புனாங்க பாருங்கள். அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அங்கே தான் ஆரம்பித்தது மூட நம்பிக்கை. அதனால தான் இந்த உலகம் நம்மளால் வந்து ஒரு உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. அதனால தான் மூட நம்பிக்கைகள். மூட நம்பிக்கை அதை தாண்டி ஒரு சிலர் தான் வந்து எதையாவது கண்டுபிடிக்கிறாங்க. அறிவுடையவர்களாக அவர்கள் அதுக்கு கடுமையான போராட்டங்களை சந்தித்து தான் ஒருத்தர் அறிவுடையவர்களாக மாறுகிறார்கள். அதனால் வந்து அப்போ அறிவுடையவர்களாக மாறுகிறார்கள். அவர்களும் யாராக இருக்காங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் அறிவுடையவர்களாக நாம் யாரை கருதுனோமோ அவங்களும் யாராக இருக்காங்க அப்படின்னா, அவங்க இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு சாதகமாக பேசுகிறவர்கள். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி பேசுகிறவங்க இது நாள் வரைக்கும் இல்லாமல் இருந்தாங்க. அது காரணமே அவங்க உணவு முறை தான். உணவு முறை, அதுக்கான உணவு முறையை சாப்பிட்டா மட்டும்தான் நீ அதை பற்றி பேசவே முடியும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்னா, அதை பற்றி சிந்திக்கணும் அப்படின்னா, அது சார்ந்த உணவு முறை, உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் அதை பற்றி சிந்திக்கவே முடியும். மனித உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான், மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், கடலைகள், பருப்புகள், காளான், இதை பற்றி இதை சாப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே முடியும். யோசிப்பது உங்களுக்கு அது சார்ந்த உண்மைகளே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதெல்லாம் சாப்பிடாதனால தான் அதை சாப்பிடாம எல்லாம் நம்ம வந்து கண்டதையும் சாப்பிட்டோம், மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டோம். அதனால தான் நமக்கு அந்த உண்மைகளே நமக்கு கிடைக்கல. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி வாழ்கிறத பற்றின உண்மைகள் நமக்கு கிடைக்கல. எப்படி அமைதியாக வாழ்வது என்பது பற்றிய உண்மைகள் நமக்கு கிடைக்கல. பாதுகாப்பாக எப்படி வாழ்கிறது, மகிழ்ச்சியாக எப்படி வாழ்கிறது, எளிமையாக எப்படி வாழ்வது என்பது பற்றிய உண்மைகள் நமக்கு கிடைக்கவே இல்லை. நாமளும் என்ன நினச்சிட்ருக்கோம், இயற்கை கடந்த காலங்களில் காடுகளில் வாழ்ந்த மனுஷங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க மாமிசத்தை வேட்டையாடினாங்க, வேட்டையாடி அந்த உணவுகளை சுட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம படிச்சுட்ருக்கோம். அப்போது காடுகளில் வாழ்ந்தால் அப்படித்தான் வாழணும் அப்படின்னு நினப்பு. மாமிசத்தை சாப்பிடணும். காடுகளில் வாழ்ந்த மனிதர்கள் கடந்த காலங்களில் அந்த மாதிரி மாமிசத்தை பிற உயிரினங்களை வேட்டையாடி மாமிசத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம படிக்கிறோம். நிறைய புத்தகங்கள்லாம் நம்ம படிக்கிறோம். கடந்த கால வரலாறு இப்படி தான் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்போது கடந்த காலங்களில் காடுகளில் வாழ்ந்த மனிதர்கள் கூட கடந்த காலங்களில் காடுகளில் தானே வாழ்ந்தாங்க. இயந்திர அறிவியல் உலகம் இப்போ தானே உருவாச்சுது. ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி தானே உருவாச்சுது. அப்போது கடந்த காலங்களில் ஒரு 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது கற்காலங்களில் மனுஷங்க காடுகளில் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னா, காடுகளில் வாழ்ந்த மனிதர்கள் வந்து மாமிசத்தை சாப்பிட்ருந்தாங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு கூட அந்த காடுகளில் எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த உண்மை தெரியலை. காடுகளில் எப்படி வாழ வேண்டும் என்கிற உண்மை தெரியாதவர்களாக தான் இருந்திருப்பார்கள். கற்காலங்களில் அவர்கள் மாமிசத்தை சாப்பிட்டிருப்பார்களே ஆனால் அவர்களுக்கும் எப்படி வாழ வேண்டும், எப்படி அங்கே அந்த காடுகளில் எப்படி வாழ வேண்டும், இயற்கையோடு இணைந்து எப்படி வாழ வேண்டும் என்பது தெரியாமல் தான் அவங்களுக்கும் மூட நம்பிக்கையில் தான் அப்போ பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால் உணவு தான் நம்ம வந்து மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். மூட நம்பிக்கைகள் தான் நோய்களுக்கு காரணம். நோய்கள் தான் வன்முறை உணர்ச்சிகளுக்கு காரணம். மூட நம்பிக்கைகள் தான் வன்முறை உணர்ச்சிகளுக்கு காரணம், குற்றங்களுக்கு காரணம். மூட நம்பிக்கைகள் தான் குற்றங்களுக்கும் காரணம். மனித வாழ்வு ஆபத்து நிறைந்ததாகவும் அழிவை நோக்கி செல்வதற்கும் மூட நம்பிக்கைகள் தான் காரணம். தவறான உணவு முறை அதுதான் முதல் மூட நம்பிக்கை.